நாங்கள் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
நாடல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாங்கள் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் தாயின் கற்பை மறைப்பதா?
தலைகுனிய வைப்பதா?
குனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டமை ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி,
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி,
எழுதி வைத்தார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் எட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டமை ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள்
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல்
போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டமை ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். நான் மறைப்படுத்தி மறுதளித்து வாழ்வது திரும்ப வல்லவர் அச்சத்தை நீக்கி அயராது பாடுபடும் இச்சத்து வாய் மக்கள் போரிலே சென்று புறமுதுகை காட்டி திரும்ப ஓடுவதை விட போரிலே வீரமரணம் அடைவது சரி என்று என் மாத்திரை அனுப்பிய என் தாய் திருநாடு.
சைலண்ட்.
நானோ இந்த சத்திய நாட்டு ஆளக்கூடிய மன்னனுக்கு மூத்த மகனாக பிறந்து தத்துவன் என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு இருப்பது ஒரே தம்பி, அவன் பேர் உத்தமன். எங்கள் இருவருக்கும் ஒரே தங்கை, அவள் பேர் முத்தழகி. நாங்கள் மூவரும் சின்ன சிறு குழந்தையா இருக்கும்போது என்னோட தந்தையானவர் காசி யாத்திரை சென்று விட்டார். அன்று முதல் இன்று வரை என் தாய் தான் இந்த சத்திய நாட்டை சீரோடு சிறப்போடு ஆட்சி செய்கிறாங்க.
அப்படிங்கும்போது இப்போதே என் சத்தியநாடு சென்று என் தாயும் என் தங்கையும் பார்க்க வேண்டும். அம்மா
தளபதியாரே, எங்க என்னுடைய மகன்?
தன்னல மாட்ட தாயும் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமி
பொறுமை சிறந்த பூமி ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமி
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த
அம்மா, என் நாட்டில பொன்னாடாக நன்னாடை போட்டி புகழும் இந்த புண்ணிய பூமியை கட்டி அரசாலும் தாயே, உன் மகன் சத்துவனை மனதார வாய்த்தலாம் அம்மா.
சைலண்ட்.
என் மூத்த மகனே தத்துவா, நீ என்றில் சீர் சிறப்போடு வாழ வேண்டும் மகனே.
மாமா.
மகனே, வெளிநாடு சென்றாயே, பட்டப்படிப்பை நல்லபடியாக முடித்து வந்து விட்டாயா?
அம்மா அம்மா, அயல்நாடு சென்றேன், அனைத்து பட்டப்படிப்பும் வெகு சிரமம் முடிச்சிடமா, எந்த ஒரு குறையும் இல்லை தாயே.
அப்படியா?
ஆமா
மிக்க சந்தோஷமா.
அவர் வெளிநாடு போய் பச்சி கீச்சாரு. பச்சாரோ எங்க பஜா சுத்தி வந்தாரா ஒரு பச்சி கீச்சாரா?
ஆமா, அப்படி பேசுறா
டேய், ஏன்டா என் மகனை பத்த குறை சொல்ற நீ?
இரு இருமா, நானே கேட்கறேன்.
ஆமா ஆமா
டேய் வாடாங்க. அப்படி என்றால் அயல்நாடு சென்ற இளவரசர் படித்தாரா படிக்கல சந்தேகமாகுதா?
ஆமா,
டேய், சந்தேகம் என்பது தொத்தி வியாதி, யாருக்கு சந்தேகம் மட்டும் வரக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? சந்தேகத்தை ஒண்ணு தீர்த்துக்கணும். உனக்கு என்ன சந்தேகம் முதல்ல தீர்த்துக்க.
நீ படிச்சாலுன்னாக்கா நான் மூன்று கேள்வி கேட்பேன்.
ம் ஆ
இது கரெக்டாக பதில் சொன்னா படிச்சால்தான், இல்லை இருக்க பஜார்.
ஆ டேய், நீ படிக்காதவன்டா, நான் படித்தவன். என்ன மூன்று கேள்வி கேட்க போறியா? ஏய், மூன்று கேள்வி என்னடா நீ மூவாயிரம் கேள்வி கேட்டா பதில் சொல்ல கேட்டா நீ.
மூன்று கேள்வி. முதல் கேள்வி, ஒரு பெண்ணை நடு ரோட்ல கொலை பண்ணி போட்டுக்குது.
முதல் கேள்வி. ஆ ஆ
அந்த பெண்ணினுடைய பாடி எங்க இருக்கு?
ஒரு படிச்சு விட்டு கேட்கற கேள்வி கேட்கற. டேய், ஒரு பெண்ணோட ரோல் கொலை பண்ணி போட்டிருக்கி, பெண்ணுடைய பாடி எங்கன்னு கேட்கற. ஏன் எனக்கு தெரியாதா? டேய் பைத்தியக்காரா, அது ரோட்ல தான் இருக்கும்.
ஆஹா, ஆ ம் ஆஹா, அதுவும் கிடையாது.
வீட்டுல, அரசு மருத்துவமனை, காவல் நிலையம், சுடுகாடு. தெரியாது தெரியாது, சொல்லு.
தெரியுமா தெரியாதா? நான் சொல்ல தெரிஞ்சுக்கோ. எஜமா, ஒரு பெண்ணை நடு ரோட்ல கொலை பண்ணி போட்டுக்குது.
ஆ ஆ எங்க இருக்கும்?
அந்த பெண்ணுடைய பாடி எங்க இருக்கு தெரியுமா? ஜாக்கெட் உள்ளவே.
கேள்வி கேட்கறான் பாரு, கேள்வி.
கேள்வி போச்சா?
ஒரு கேள்வி போச்சு.
ரெண்டாவது கேள்வி.
இரண்டாவது கேள்வி.
ஆமா, அந்த பழனி மலை மேல முருகர் ஏன் கோமணத்தோட நிற்கிறாரு?
பைத்தியக்காரா, இது ஒரு கேள்வி என்ன கேக்குறியா? இந்த கேள்வி பேரு குழந்தை கூட சொல்லுவாடா. பயணி மலை மேல முருகரியா கோமணத்தோடு இருக்கிறாருன்னா பாமர மக்களுக்கெல்லாம் காட்சி தர வேண்டும் என்பதற்காக கோமணத்தோடு காட்சி தராரு.
அதான் கிடையாது.
ஆ தெரியாது, சொல்லு.
தெரியுமா தெரியாதா? நான் தெரிஞ்சுக்கோ. நிஜமா பழனி மலை மேல முருகர் ஏன் கோமணத்தோட நிற்கிறார் தெரியுமா?
ஏன்
அவருக்கு ஜட்டி வாங்க துட்டு இல்லை, அதனால கோமணம். மூன்றாவது கேள்வி.
மூன்றாவது கேள்வி.
பிள்ளைன்னு வரணும்.
ஆ
நாலு காலு, ஒரு வாலு, ஒரு தலை இருக்கணும்.
ம் பிள்ளைன்னு வரணும்.
ஆனா பிள்ளைன்னு வரணும். மூன்று பிள்ளை.
மூன்று பிள்ளை.
மூன்று பிள்ளை. நான் ரெண்டு பிள்ளை சொல்லிடுறேன், நீ ஒரே பிள்ளை சொல்லு.
டேய், நாலு காலு, ஒரு வாலு, ஒரு தலையரணும், பிள்ளைன்னு வரணும். மூன்று பிள்ளை. மூன்று பிள்ளையில படிக்காத ரெண்டு பிள்ளை சொல்லும் போது படிச்சோன்னா ஒரு பிள்ளை சொல்ல மாட்டேனா? டேய், ரெண்டு பிள்ளை நீ சொல்லு, ஒரு பிள்ளை நான் சொல்றேன்.
சொல்லட்டுமா?
சொல்லு.
ஒன்று அன்னி பிள்ளை, இன்னொன்று கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை என்ன பிள்ளை?
ஒன்று அடி பிள்ளை, கீரி பிள்ளை. இல்ல
என்னது தேவட பிள்ளையா?
செவடியா புள்ளியா? செவடியா புள்ளி சொல்லிட்டாங்க. குண்டால சொன்னா
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். தேவட பிள்ளையா நாலு கால் ஒரு வாழை இருக்குது.
ஆ ஆ
நீ இல்லை, உக்காங்க யார் வந்து கூட சொன்னாலும் சரி, அப்பா ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்.
சொல்லிட்டு சிரிக்கிறான் பாரு.
அப்ப ரெண்டாயிரம்.
ஆமாம்,
டேய், ஒன்று அடி பிள்ளை, இன்னொரு கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை யார் சொன்னாலும் சத்தியமா ரெண்டாயிரம் தருவான். நேற்று கலவை பக்கத்துல வேம்பி என்ற கிராமத்தில் நாடகம். அஞ்சாவது படி போய் மூணாவது படி சொல்லிட்டு மேடம் மேலே காசு ரெண்டாயிரம் வாங்கி போயிட்டான். இவங்க கிட்ட காசு இல்லாம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கடை வாங்கி கொடுத்தா கம்னாட்டி.
கடை வாங்கி கொடுத்து திட்டு பஸ் ஏறு.
அப்படி உங்களுக்கு யாராவது திறமை இருந்தால் ஒன்று அணிப்பிள்ளை, இன்னொன்று கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை நம் தாய் கிராம மலையாம்பரோடில போய் வாடி நீங்க அஞ்சு மணிக்குள்ள யார் சொன்னா ரெண்டாயிரம் கொடுப்பான். அப்படி அவன் ரெண்டாயிரம் கொடுக்கலன்னா காசு நான் கொடுக்குறேன், கணக்கு அவன் எழுதுறேன்.
நான் தர்றேன்.
கேள்வி கேட்கறேன். அம்மா அம்மா
மகனே தத்துவா, ஆமா, நீ உன் தம்பி இருவரும் பட்டம் படிப்பு படிப்பதற்காக வெளிநாடு போனீங்க. ஆனா நீ மட்டும் இருக்க தம்பி எங்கடா?
அம்மா, நானும் தம்பியும் அயல்நாடு சென்றோம் படிக்கிறதுக்கு. ஆனா என் படிப்பு தான் முடிஞ்சிருச்சு, தம்பி படிப்புடியே இன்னும் மூணு வருஷம் ஆகும். ஆகையால அண்ணா தாய்நாடு போறியே, நம்முடைய தாயை காடுதான் சொல்லணும் சொல்லி அனுப்பலாமா?
அப்படியா
அம்மா சீக்கிரம் வந்துருவான். ஆமா ஆமா, என்ன அவசரமாக காரணம் என்னம்மா?
மகனே? மகனே தத்துவா, எதற்காக தெரியுமா? எனக்கோ வயதாகி விட்டது. இந்த நாட்டின் பொறுப்பை ஏற்றி என்னால் ஆட்சி செய்ய முடியவில்லை.
ஆமா,
அதனால் இந்த நாட்டை நீ முடிசூட்டி ஆட்சியாள வேண்டும்பா.
அம்மா என்னம்மா சொல்ற? தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா? நான் சின்ன சிறியவன், உலக அனுபவம் தெரியாதவன், அதற்குள்ளாக நாட்டின் பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்கிறீங்களே அம்மா. இந்த நாட்டை ஆள்வதற்கு போதுமான வயசு கிடையாது, அனுபவம் கிடையாது. ஆகையால அம்மா இந்த நாட்டின் பொறுப்பு இப்போது எனக்கு தேவையில்லையம்மா. நான் எப்போது மணிமூடு சுட்டுங்கள் என்று சொல்கிறேனோ அப்போ சுட்டினா போதும் தாயி.
தளபதியாரே, என் மகன் மறுத்து பேசுகிறானே, நீங்கள் தான் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
பாபா
அப்படியா? பெற்றவன் ஏற்று வளர்த்தவன் நானாயிற்றே. இந்நாட்டின் மக்களை இரு கண்களாக மதிக்கக்கூடிய சக்தி தங்களுக்குத்தான் இருக்கின்றது. பெண்களையும் இரு கண்களாக மதிக்கக்கூடிய சக்தி தங்களுக்குத்தான் இருக்கின்றது. இந்நாட்டின் அனுபவம் தங்களுக்கு ஏற்றபடி இந்நாட்டின் பொறுமை நீங்கள் தான் ஏற்றுக்கொண்டு இந்நாட்டின் பதவி ஆட்சி நீதான் ஆள வேண்டும்.
தளபதி, என் தாய் தான் தெரியாம பேசுறானா? உங்களுக்கு ரொம்ப தெரியாம பேசுறீங்க தளபதியாரே. இந்த நாட்டை ஆள்வதற்கு போதுமான அனுபவம் தேவை. ஆகையால நாடு நாடாக செல்ல வேண்டும், வீதி வீதியாக செல்ல வேண்டும், நாட்டு மக்கள் குறைகளை தீர்க்க வேண்டும். அதனால் தான் நான் வேணா சொல்கிறேன்.
இளவரசி, இப்படியெல்லாம் தடை என்று சொல்லவே கூடாது. இந்நாட்டின் பொறுப்பை நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஐயோ மகனே,
தவறை போரித்துகள் யார் நீ? இட்ட வேலை செய்யக்கூடியவன், என் கால் செருப்புக்கு சமமானவன். அப்படிங்கும் போது சாதாரண தளபதி எனக்கு மணிமுடி நீ சொல்லு சூட்டுவதா? ஆமா, நீ இருக்குன்னு பாக்குறேன், இல்ல இங்க நடப்பதே வேறு.
மகனே,
போய் அங்கிருந்து.
மகனே, நம் நாட்டிற்காக உழைத்தவர், நம் நாட்டிற்காக பாடுபட்டவர், இவர் தவறாக பேசலாமா? இது முறையா? இது அவர் காலில் வந்து மன்னிப்பு கேட்கிறார்.
போறதுகள் தவறு ஒன்று நான் செய்த உன் காலில் ஒரு முறை என்னம்மா ஓராறு முறை வீதம் மட்டும் கேட்பேன். அம்மா இப்போ என்னம்மா இந்த மணிமுடி சூட்டிக்கிட்டு நாட்டில் பொறுப்பு நான் ஏற்க அம்மா இவன் என்னம்மா எனக்கு மணிமுடி சூட்டுவது? உன்னுடைய கருத்தலை எனக்கு மணிமுடி சூட்டு தாயே.
அப்படியா? ஆகட்டும்பா. சத்தியபிராத்த மன்னன் தத்துவல், சத்தியபிராத்த மன்னன் தத்துவல், மன்னன் தத்துவல்.
அம்மா, சின்ன சிறியவன், உலக அனுபவம் தெரியாதவன், படித்தவன், பண்புள்ளவன், பல நாடு சென்றவன், இந்த சின்ன சிறியவன் இந்த நாட்டை ஒப்படைத்து விட்டோம் என்று மனக்கவலை வேண்டாம் தாயே. இந்த நாட்டு மக்களை கண் இமை காப்பவர்கள் காத்துக் கொள்வேன், யாதொரு குறையும் தேவையில்லை. அம்மா, நீ எங்க போறீங்க?
மகனே, பதவி வந்துவிட்டது என்று ஆணவம் கொள்ளாதே, அகந்தை கொள்ளாதே.
காசி எத்தனை போறீங்க? வெற்றி இல்லம்மா.
கண் இமை எப்படி காக்கிறது அதுபோல் நாட்டு மக்களை சீர சிறப்போடு காத்து வர வேண்டும். மணிமுடி உனக்கு சூட்டி விட்டேன்.
அப்படி ஆகட்டும்,
நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் ஆட்சி செய்து வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
நான் ஓய்வு பெற்றதால் இப்போது காசி யாத்திரை சென்று வருகிறேன்.
புறப்படுங்கள் தாயே, புறப்படுங்கள்.
பதவி வந்தோடனே காலெல்லாம் மேல தூக்கி தூக்கி போறாரப்பா.
தளபதியாரே, உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கு முன்பு நீ எப்படி இருந்தாயோ ஏதா இருந்தோ எனக்கு தேவை கிடையாது. இன்று முதற்கொண்டு இந்த சத்தியபுர நாட்டுக்கு நான் தான் மாமன்னன். ஆகையால் இன்று முதற்கொண்டு வரவு செலவு அனைத்து கணக்கு என்னிடத்தில் சரியாக ஒப்படைக்க வேண்டும். மீறினால் உங்கள் தலை தலையில் உருண்டோடும் வாயா பின்தொடர்ந்து.
நாட்டுக்கு நான் மாடா உடைச்சவன் என்ன வார்த்தை கேட்டான் பாடுறா ஒரு கேள்வி.
ஆ, கால் செருப்பு ஆண்டு ஐயோ
அவன் தலைமால ஓதிட்டான். பரவாயில்ல, புண்ணியம் கிடைத்து விடுறான். ஏய், செருப்போட சிறப்பு தெரியாமல் விளையாடி விட்டான் முட்டாள் அவன்.
ஆமா ஆமா ஆமா, ஆரம்பம்.
இதுதான்டா திருவிளையாடல் ஆரம்பம். பொறுத்திருந்து பாரு, அவன் உடம்புல ஒட்டு துணி இல்லாத அவனை என்ன செய்ய போற குண்டானே. விடிவர கண் முழிக்கிறோம், இதை நீ பார்த்து கொண்டே இருக்கு.